சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறதுனால நம்ம தேசத்துக்காக தான் ஜெபிக்கணும், வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். இன்னைக்கு செல்போனுக்கு அடிமைப்படுத்தி வச்சுருந்தான் பிசாசு. நம்ம டெய்லி எல்லாருமே நம்ம ஜெபிக்கணும். டெய்லி ஜெபிக்க ஜெபிக்க அந்த கிரியைகள் அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் என்ன செய்யணும்? நல்லா ஜெபிக்கணும். தேவ பிள்ளைகளாகி நீங்கள் நல்லா ஜெபிக்கணும். ஜெபிக்கிற வீரர்களாக மாறுங்க, ஜெப வீரர்களாக மாறுங்க, ஜெப வீரர்களாக மாறுங்க, ஜெப வீரர்களாக மாறுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேசத்துக்காக ஜெபிங்க, வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. குடும்பம் இன்னைக்கு கணவன் மனைவிகளை பிரிஞ்சு கிடக்குறாங்க, அந்த குடும்பங்களாம் இணைஞ்சு வாழ்கிறதுக்காக நீங்கள் ஜெபிங்க. அப்படிப்பட்ட கிருபையை நம்ம ஆண்டவர் நம்ம வாயில வச்சிருக்கிறார். ஜெபிக்கிற பெரிய பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறாரு. தேசத்துக்காக நீங்கள் ஜெபிங்க. யாக்கோபு ஜெபிச்சாரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் அவர் வாழ்க்கையில. அண்ணன் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி வருவார், அவங்க அண்ணன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அழுவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். என் அன்பு சகோதரி சகோதரி, அண்ணன் குழந்தை இல்லாமல் பரிதவிச்சாங்க, தெய்வ ஆலயத்தில் போய் ஜெபித்தாங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஒரு பிள்ளைக்கு ஆண்டவர் அவங்க 6 பிள்ளைகளை கொடுத்தாரு. ஒரு சாமுவேலை கொடுத்து மிச்சம் 5 பிள்ளைகளை எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. அப்படி நிறைய காரியங்களை ஜெபிக்கிறவங்க வந்து ஜெயத்தை எடுத்துடுறாங்க. அதனால் நீங்கள் ஜெபிங்க, தேசத்துக்காக ஜெபிங்க. நான் ஜெபிச்சா இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்பமாக எண்ணாதீங்க. தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். வயசானாலும் பரவாயில்ல, வாலி வயசுனாலும் பரவாயில்ல, குட்டி பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்ல, 5 வயசு பிள்ளைங்க இங்கே சண்டே கிளாஸில் அவ்வளோ அழகாக, இப்போ வந்து பிள்ளைங்க பெருசாக, இப்போ குட்டி பிள்ளைங்களை காங்கலை அப்படின்னு நிறையா பிள்ளைங்க உண்டு. அதெல்லாம் ஏத்தப்பா ஏசப்பா ஏத்தப்பா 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 ஏத்தப்பான்னு நடக்குங்க. ஏசப்பா பற்றி அப்படி தான் ஜெபிக்குங்க எங்கள் சண்டே கிளாஸில். அப்படி நிறைய பிள்ளைங்க உண்டு. அப்படி இப்போ அந்த கூட்டம் இருந்துச்சுன்னா நான் செல்ஃபோனில் எடுத்து போட்டுருவேன். ஆனால் என் அன்பு சகோதரி சகோதரி குட்டி பிள்ளைகளா இருந்தாலும் தான், வயசான பல்லு போன தாத்தாவாக இருந்தாலும் தான், தேசத்துக்காக திறப்பில் நின்று ஜெபிங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்துருங்க ஆண்டவர்கிட்ட, அவரு எடுத்து பயன்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா, இந்திய தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா, ஒரு எழுப்புதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. எல்லா பகுதியிலையும் கர்த்தருடைய ஆவியை அசைவாட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. இந்திய தேசத்தை நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறையா. இந்திய தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலகம் முழுவதையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலக நாடுகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலக தேசங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலகம் முழுவதும் சமாதானத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க. ஒருவர் கூட கெட்டுப்புறம் சித்தம் இல்லப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறபடினாக எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும்யா, ரட்சிக்கப்படணும்யா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. எல்லா மக்களையும் ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த பிள்ளைகளா மாற்றுங்கப்பா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யப்பா, ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா, ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. எல்லா பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. பெரிய அதிகாரிகளை ரட்சிங்க ஏசப்பா, அரசியல்வாதிகளெல்லாம் ரட்சிங்க ஏசப்பா. ஒருவர் கூட கெட்டு போகிறது அக்கினியில போய் விழுறது உங்க சித்தம் இல்லப்பா. எல்லா பிள்ளைகளும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை நீடிய பொறுமையுள்ளவராக நீர் இருக்கிறபடினால் ஆண்டவரே கர்த்தாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லா மக்கள் மேலே நீர் அன்பு வைத்திருக்கிற அன்புக்காக நன்றிப்பா.
எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யா. உலகம் முழுவதும் எல்லா நாடுகளையும் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களும் பரிசுத்தமாக்கப்பட்டு எல்லாம் ரட்சிக்கப்படட்டும்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மதுபானங்களை குடித்துக்கிட்டு அலைகிறாங்களப்பா ஆண்டவரே, தண்ணியை குடிக்கிறது போல குடிக்கிறாங்களே தகப்பனே, ஆகாரம் சாப்பிட்றது போல சாப்பிட்றாங்களப்பா. கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற அந்த பிசாசுகளை அழிச்சு போடுங்க தகப்பனே. மதுபானத்தை குடிக்க தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவைகள் நிர்மூலமாகட்டும். மதுபானத்தை குடிக்க தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகி போகட்டும். சாத்தானுடைய சகல திட்டம் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற மதுபானத்தை குடிக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தாவே உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும்பா. ஐயா, அது இந்திய தேசத்துல இருந்தாலும் சரிதான், வெளிநாடுகளில் இருந்தாலும் சரிதான்ப்பா, அந்த மதுபானத்தை கூட அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரம் விடுதலை பண்ணி ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றுமப்பா. வெளிநாடுகளையும் கர்த்தாவே குடித்து கொண்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறியா கர்த்தாவே. அது அவங்களுக்கு உடம்புக்கு கெடுதி கெடுதி என்பதை மறந்துட்டாங்களப்பா ஆண்டவரே. அவங்க கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அவங்களெல்லாம் ரட்சித்து தாங்கப்பா. போதை பொருளை போடுகிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. போதை ஊசியை போடுகிற பிள்ளைகளெல்லாம் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். சந்திப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா பிள்ளைகளையும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து தாரும் ஆண்டவரே. செல்போனுக்கு அடிமைப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும். செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணும் ஆண்டவரே, விடுதலை பண்ணும் ஆண்டவரே, விடுதலை பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, அவங்களை அடிமைப்பட்டு செல்போன் பார்க்க தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். இயேசுவின் நாமத்தினால அவைகள் நிர்மூலமாகட்டும் ஜெபிக்கிறேன். சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டும், பிசாசுகளை அழிக்கப்படட்டும், எல்லா அந்தகார கிரியில் அழிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லா இருளின் கிரியில் அக்கினியால் எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் எல்லா பிள்ளைகளையும் தடைகளை நீக்கப்பட்டு பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு முழுமையாக அடிமைப்பட்டு கிடக்கிற தகப்பனே, பாவ தகப்பனே, பாவங்களை பார்த்து தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர. பாவங்களை பார்க்காங்களே பார்க்கலே ராஜா, அவங்க கண்ணு கெட்டு போயிருமே தகப்பனே, மூளை நரம்புலாம் தகப்பனே கெட்டு போயிருமே கர்த்தாவே. ஐயா, அந்த பிள்ளைகள் நாளையில் எந்த பிள்ளைகளை பார்த்தாலும் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கப்பா கர்த்தாவே. நாங்கள் வயசானப்ப தான் கண்ணாடி போட்டிருக்கோம். அவங்க தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, சிறு வயதிலே கண்ணாடி போட்டுருக்காங்கப்பா, கண்ணு டேமேஜாக இருக்கப்பா. எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா ஒப்பு கொடுக்குறையா.
கர்த்தர் பொறுப்படுத்தி ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தாவே நீங்க ரட்சிங்க தகப்பனே, ரட்சிங்க ஏசப்பா. ஆண்டவரே, செல்போனுக்கு அடிபட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தில் விடுதலையாகட்டும், விடுதலையாகட்டும், விடுதலையாகட்டும். கட்டுகள் உடைக்கப்படட்டும், கட்டுகள் உடைக்கப்படட்டும், கட்டுகள் உடைக்கப்படட்டும். கர்த்தாவே, இந்த செல்போனுக்கு அடிமைப்பட்டு பிசாசு கட்டி போடுதானா, நாங்கள் இயேசுவின் அந்த கட்டுகளை உடைச்சி ஜெபிக்கிறேன். கட்டுகள் உடைக்கப்படட்டையா, சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டியா, பிசாசு கிரியை அழிக்கப்படட்டியா, இருளின் கிரியை அழிக்கப்படட்டியா. தோரி மஷாக்கா தேரி மக்கத்தாரா ரிசாலா ரீ கலாபா ருக்கத்தாரா ரிசாலா ரீ கலா. கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. தோரி ஷாக்கா தேரி மக்கத்தாரா ரிசாலா ரீ கலாபா ருக்கத்தாரா ரீ கலா. தோரி ஷாக்கா தேரி மக்கத்தாரா ரிசாலா ரீ கலாபா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும்யா. செல்போனுக்கு அடிபட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ரட்சித்து தாங்க ஏசப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. உமக்காக எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே. கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிற விளக்காய் மாற்றும் ஆண்டவரே. நீங்க பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க, பூமிக்கு வெளிச்சமா இருக்குன்னு சொன்னீங்களே. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே பூமிக்கு உப்புள்ள பிள்ளைகளாக எழுப்பித்தாங்க தகப்பனே. எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளை எழுப்பித்தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கிருபை செய்யுங்கப்பா. தன் வேலைகளை செய்து கொண்டே தகப்பனே இங்கே ஊழியத்தை செய்யட்டும் அப்பா. அப்படி செய்ய கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, அந்த தகப்பனே தினகரன் ஐயாவோ, அருள்தாஸ் அருள்ராஜ் ஐயாவோ, தகப்பனே சாம் சுந்தர் ஐயாவோ, எல்லாருமே அவங்க அவங்க வேலைகளை செய்து கொண்டே கர்த்தாவே இப்படி ஊழியத்தை செய்தார்களே கர்த்தாவே, நீர் கிரியை செய்வீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை நீக்கி போடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஏன் உமக்காக பிள்ளைகள் எழும்பட்டியா, உமக்காக எழும்பட்டியா, உமக்காக எழும்பட்டியா, உமக்காக எழும்பட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. போது ஆண்டவரே, பீடி சிகரெட் அடிபட்ட பிள்ளைகளை உங்க ரத்தத்தினால விடுதலை பண்ணி ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். சோத்திர கொலைவெறிக்கு அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் அந்த பாப்பா அந்த பிசாசு பிடியிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. அவங்கள அடிமைப்படுத்துற எல்லா பிசாசு கட்டி ஜெபிக்கிறியா, கட்டி ஜெபிக்கிறேன், கட்டி ஜெபிக்கிறேன். கொலைவெறியை தூண்டுகிறேன் பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகி இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, அந்த அக்கினியை போட்டு சுட்டி எரிச்சு சாம்பலாக்கி போடுங்கப்பா. இயேசுவின் ரத்தம் தெளிக்கிற எல்லா பிள்ளைகளும் மேல ஏசப்பா ரத்தம் தெளிக்கப்படணும்யா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும்ப்பா, ரட்சிக்கப்படட்டியா. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியட்டியா, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியட்டியா. எல்லா மக்களும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிட்டா அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தாழ்த்துக்கிறோம், வெறுமையாக்குறையா. திருமணம் முடிந்து நீங்க பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறையா. இணைந்து வாழட்டும்பா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. கணவன் மனைவிகளாக அவங்க இணைஞ்சு வாழட்டும்பா. பிள்ளைகளோடு இணைஞ்சு வாழட்டும்பா. சந்தோஷம் நிறைந்த தகப்பனை இருதயத்தை கொடுத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக ஜெபிக்கிறேன். கர்த்தரை ஒருவருக்கு விட்டு கொடுத்து போக, ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்தும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அப்படியே தகப்பன் செய்கிற கிருபைக்காக நன்றிப்பா. தாழ்த்துகிற வெறுமையாக்கிறவங்க நாம் மாத்திரம் வென்றட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். அவருடைய அதிசயங்களை தியானித்து நீங்க பேசுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.